மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக நாளைய தினம் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருவாரூர் மாவட்டம் வருகை தரவுள்ளார். அதனை வரவேற்கும் விதமாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக ராட்சத பலூன் பறக்கவிடும் நிகழ்வு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆர்.காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக பொருளாளர் ஏ என் ஆர் பன்னீர்செல்வம், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கலியபெருமாள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சின்னராஜ், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட தலைவர் பாலாஜி, நகர செயலாளர் ஆர் டி மூர்த்தி மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஆர்.காமராஜ் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாளைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் கொல்லுமாங்குடியில் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு நன்னிலத்தில் பொதுமக்களை சந்தித்து எழுச்சி உரை நிகழ்த்திவிட்டு அதுக்கு பின்னால் ஆண்டிப்பந்தல் வழியாக சரியாக ஒரு ஐந்தரை மணி வாக்கில் நம்முடைய திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் தந்தை பெரியார் சிலை அருகில உரையாற்ற இருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சார உரை. புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் கடந்த ஏழாம் தேதி தொடங்கி எங்கு பார்த்தாலும் தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணத்தை நடத்த இருக்கிறார்கள். பிரச்சார பயணம் நாளுக்கு நாள் மக்களுடைய பேராதரவோடு வர இருக்கிற காலமெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலம் என்பதனை உணர்த்துகிற நிகழ்ச்சிகளாக அமைந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இவர்கள் வழியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை வழிநடத்துகிற தலைவர் அந்த எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வரப்போகிற நாள் வெகு தொலைவிலே இல்லை என்பதனைத்தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம், தமிழக மக்கள் இன்றைக்கு எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்படுவதால் மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அந்த எண்ணத்தை ஈடேற்றுகிற நிறைவேற்றுகிற தேர்தலாகத்தான் வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அமையப் போகிறது என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மேற்கொள்கிற இந்த பயணத்தில் இந்த மாவட்டத்தை, இந்த மண்ணை காத்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதனை நன்றியோடு உணர்ந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளும் அதே போல பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு நம்முடைய காவிரி மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவித்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை அளித்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் அன்போடு வைக்கிறேன்.